The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
அடுத்தடுத்து ரெண்டு பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டது myanmarல. ஃபர்ஸ்ட் வந்த நிலநடுக்கம் பார்த்தோம்னா ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலும், அடுத்தது வந்து சுமார் அடுத்துக்கு அடுத்து வந்து ஆறு புள்ளி நான்கு ரிக்டர் அளவுலன்னு சொல்லிட்டு ரெண்டு நிலநடுக்கம்.
ம்.
காலையில வர பார்த்தோம்னா ஒரு நூறு மக்கள் வந்து இறந்துருந்தாங்க அப்படின்னு. இப்போ ஒன்பது மணிக்கு வந்து பார்க்கும்போது எழுநூறு பேர்கிட்ட இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்தது. ரெண்டு மணிக்கு மேல பலி எண்ணிக்கை ஆயிரம் தொட்டுடுச்சு அப்படின்னு. சாலைகள், பாலங்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு சேதத்தை myanmar நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதோடைய தாக்கம் வந்து தாய்லாந்து வர வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அது ஒரு பெரிய இயற்கை பேரிடராக தான் நம்ம
ம். இதுவரைக்கும் வந்த நிலநடுக்கத்தோட இந்த தடவை வந்தது மிக அதிகமான ஒரு ரெக்டர் அளவிலான ஒரு நிலநடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
அது நூறு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான நிலநடுக்கமா இது வந்து பார்க்கப்படுது. இதுல இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது அதுல இருந்து வரக்கூடிய அதிர்வுகள் பூமியை வந்து ரொம்ப வேகமா வந்து அடையும். ஸோ அதனாலதான் குறிப்பிட்ட இந்த பகுதியில நமக்கு அதிகமான நிலநடுக்கங்கள், ரிக்டர் அளவுல அதிகமான நிலநடுக்கங்கள் myanmarல ஏற்பட்டிருக்கு.
ம்.
แผ่นดินไหว
இதனால இதோடைய தாக்கத்தினால இந்திய நிலப்பரப்புக்கு வருமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் வராது. ஆனா இந்திய நிலப்புக்கு நிலப்பரப்புக்கு வருமான்னு கேட்டா வரும்.
ஆ.
நேற்று வந்ததோடைய அடுத்த எஃபெக்டா மறுபடியும் அந்த myanmar பகுதியில இன்னும் நிலநடுக்கங்கள் வரத்துக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஹை சான்ஸ்ல இருக்கு. இந்தியாவில இமாச்சல் ஆஹ் இமாச்சல் பிரதேஷ், தேராதூன், ஆஹ் ஜார் தேராதூன் அப்புறம் உத்தரகாண்ட் பகுதிகள்லாம் வந்து பார்த்தோம்னா ஆஹ் ரொம்ப வல்னரபுளான ஏரியாவா வந்து மாறிக்கிட்டு
சார், அ இப்ப நம்ம ஊர்ல பயங்கரமா பரபரப்பா பேசக்கூடிய ஒரே விஷயம் வந்து அந்த myanmar earthquake தான். சோ அத பத்தி சார் என்ன நினைக்கிறீங்க? நான் சார்ட்ட முதல்ல கேட்க ஆசைப்படுறேன் சார்.
ஒரு பெரிய ஒரு பேரிடர், இயற்கை பேரிடராக தான் நம்ம அந்த myanmarல ஏற்பட்டக்கூடிய ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தை பார்க்கணும்.
ம்.
நேற்று இந்திய நேரப்படி காலை பதினோரு ஐம்பது மணி அளவுல பார்த்தோம்னா அடுத்தடுத்து ரெண்டு பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டது myanmarல.
ம்.
myanmar அப்படின்ட்டு எந்த நாடுன்னா நமக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட பேர்ல சொன்னோம்னா பர்மா அப்படின்ட்டு நம்ம இங்க சொல்லப்படுற நாடு தான் myanmar.
ம்.
ஏ ஃபர்ஸ்ட் வந்த நிலநடுக்கம் பார்த்தோம்னா ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலும், அடுத்தது வந்து சுமார் அடுத்துக்கு அடுத்து வந்து ஆறு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலும் சொல்லிட்டு ரெண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டது.
ம்.
காலையில வர பார்த்தோம்னா ஒரு நூறு மக்கள் வந்து இறந்துருந்தாங்க அப்படின்னு. இப்போ ஒன்பது மணிக்கு வந்து பார்க்கும்போது எழுநூறு பேர்கிட்ட இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்தது. ரெண்டு மணிக்கு மேல பலி எண்ணிக்கை ஆயிரம் தொட்டுடுச்சு அப்படின்னு.
ஆ.
நேரம் கடக்க கடக்க பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிட்டே போகுது.
ஓகே. ம்.
நிறைய மக்கள் இன்னும் மாட்டி சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களோட மீட்கும் பணி மீட்பு பணி அங்க வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் உலக உலக நாடுகள் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் அது தவிர்த்து நிறைய சாலைகள், பாலங்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ஆஹ் சேதத்தை myanmar நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதோடைய தாக்கம் வந்து தாய்லாந்து வர வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய இயற்கை பேரிடராக தான் நம்ம
ம். சார், அ நம்ம இவ்வளவு தூரம் பேசும்போது, ஏன்னா பெரிய இயற்கை சீற்றம் தாண்டி நேத்து முழுக்கவே டாக் அதான் ஒரு ரெண்டு நாளாவே எனக்கு தெரிஞ்சு அதான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்க இறப்பு விகிதமும் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கும்போது, சிலர் அ சில விஷயங்கள் சில ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்க சொல்றது ரொம்ப கம்மி. ஏன்னா இதுவே ரொம்ப அதிகம் தான். பட் இதுவே ரொம்ப கம்மி. இன்னும் இந்த இயற்கை சீற்றத்தால பாதிக்கப்பட்டதை வந்து அரசாங்கம் வந்து சில நேரங்கள்ல மறைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அது உண்மைதானா சார்?
ஆஹ் எண்ணிக்கை பெரிய அளவுல காட்டாம அப்படி கூட சொல்லலாம். சில அரசுகள் அது பண்ணும். ஆனா இவ்வளவு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதுல வந்து ஆஹ் உயிர் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா தான் சொல்ல, அதிகாரப்பூர்வமா தான் நம்பர் சொல்லணும் இல்லையா?
ம்.
அரசு அரசு சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஆத்தென்டிகேட்டடா இருக்கணும்.
ம்.
ஏதோ ஒரு நம்பர்ஸ் வந்து அவங்க சொல்லிட முடியாது. ஆஹ் இறப்பு ஏற்பட ஏற்பட மீட்பு பணிகள் தீவிரம் அடைய அடைய தான் என்ன உண்மை நிலவரம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ம். கண்டிப்பா சார். சார், அ இது வந்து இ- இதுவரைக்கும் வந்த நிலநடுக்கத்தோட இந்த தடவை வந்தது மிக அதிகமான ஒரு ரெக்டர் அளவிலான ஒரு நிலநடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
ஆஹ் myanmar பகுதியில மட்டும் சொல்றாங்க. myanmar பகுதியில கடந்த நூறு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான நிலநடுக்கமா இது வந்து பார்க்கப்படுது.
ம்.
ஆஹ் நிலநடுக்கம் பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா ஆஹ் எப்படி உருவாகுது அப்படின்ட்டு நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
முதல்ல வந்து பார்த்தோம்னா பொதுவாகவே நிலநடுக்கங்கள் வந்து எங்க உருவாகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் ஜென்ரலா நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, கண்டங்கள், ஏழு கண்டம் இருக்குங்க, நாடுகள் இருக்கு, மாநிலம், மாவட்டம் அப்படின்ட்டு நம்ம நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பல பிரிவுகளா நம்ம இங்க வந்து நிலப்பகுதி பகுதியில வந்து நம்ம பிரிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
நிலப்பகுதி மட்டும் தான் பிரிச்சிருக்கோம். அப்ப நிலத்துக்கு அடியில, அதாவது ஆழமா பூமிக்கு அடியில அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து பல துண்டுகளா இல்ல பல பெரிய பெரிய பாறைகள் அந்த அளவுல வந்து இங்க இருக்கும்.
ம்.
பூமிக்கு அடியில பல நூறு கிலோமீட்டர் ஆழத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அப்படிங்கும்போது இங்க அதை வந்து கான்டினென்டல் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டத்தட்டுகள் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து மேஜர் கான்டினென்டல் பிளேட்ஸ் இருக்கு, மைனர் கான்டினென்டல் பிளேட்ஸ் இருக்கு. மேஜர் கான்டினென்டல் பிளேட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் பிளேட் இருக்கு, ஆஸ்திரேலியன் பிளேட் இருக்கு, யூரோப் பிளேட் இருக்கு, ஆப்பிரிக்கன் பிளேட் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மேஜர் டெக்டானிக் பிளேட்ஸா இருக்கு. மைனரா வந்து பார்த்தோம்னா அரேபியன் பிளேட் இருக்கு, பிலிப்பைன்ஸ் பிளேட் இருக்கு, கலி கரீபியன் பிளேட்ஸ் இருக்கு. இதெல்லாம் மைனர் பிளேட்ஸ். இந்த பிளே இந்த கான்டினென்டல் பிளேட்ஸ், இந்த கண்டத்தட்டுகள் எதுவுமே வந்து ஸ்டேபிளா இருக்காது, எல்லாமே நகர்ந்துகிட்டே இருக்கும். ஒன்னோடு ஒண்ணு எல்லாமே வந்து நகர்ந்துகிட்டே இருக்கும். அப்படி நகரும் போது ஒன்னோட ஒண்ணு மோதும், இல்ல வந்து விலகி போகும், இல்ல லேட்டரலா மூவ் ஆகும். இப்படி ஏதோ ஒரு மூமெண்ட் வந்து அங்க இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒன்னோட ஒண்ணு மோதும் போது அங்க என்ன நடக்கும்னா ஒரு பிளவு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பிளவு மாதிரி ஏற்படும். அந்த பிளவை ஃபால்ட் ஜோன் இல்ல ஃபால்ட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க ஜியாலஜிக்கல் டேர்ம்ல. நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு இந்த ஃபால்ட் ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாவே இருக்கு. இப்ப நம்ம பூமி முழுக்க எந்தெந்த பகுதிகள்லாம் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஃபால்ட் ஜோன்ல தான். உதாரணத்துக்கு நம்ம இமயமலை தொடர்களை சொல்லலாம். இமயமலை தொடரை கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து கிழக்கு வரை இருக்கக்கூடிய இமயமலை தொடர் முழுக்கவே ஆஹ் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய பகுதியா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்திய கண்டத்தட்டு ஐரோப்பிய கண்டத்தட்டோட மோதுற இடம் இமயமலை பகுதி தான். ஸோ அதனால நமக்கு அந்த பகுதியில அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும். அதே மாதிரி நிலநடுக்கம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல வர நாடு வந்து ஜப்பான். ஜப்பான் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மூணு நிலநடுக்கம் ரெண்டு மூணு கண்ட கண்டத்தட்டுகள் சேரக்கூடிய இடத்துல அந்த ஜப்பான் நாடு வந்து இருக்கு. இது வந்து பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி அமெரிக்கால இருக்கக்கூடிய சான் ஆண்ட்ரியாஸ் ஃபால்ட், இது வந்து பசிபிக் கண்டத்தட்டும் அமெரிக்கா கண்டத்தட்டும் சேரக்கூடிய இடத்துல அந்த மலைத்தொடர் இருக்கு. அங்கேயும் அதிகப்படியான நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். மியான்மரும் அப்படித்தான். ஸோ இந்த கண்டத்தட்டுகள் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய இடத்துல அதிகமா பிளவு பகுதிகள் இருக்கும். அந்த பிளவுகளை தான் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது அதிர்வுகளா அது பூமி, அந்த அதிர்வுகள் பூமியை நோக்கி வரும். அதுதான் நமக்கு நிலநடுக்கங்களா நாம இங்க உணர்றோம். ஸோ இது வந்து ரிக்டர் அளவுல வந்து பதியப்படுது. நமக்கு வந்து பார்த்தோம்னா அதிகமா ரிக்டர் நாலரை அஞ்சு அஞ்சுக்கு மேல இருக்கக்கூடிய மேக்னிடியூட்ல இருக்கக்கூடிய ஆஹ் நிலநடுக்கங்களை நம்மளால உணர உணர முடியும். ஸோ அதுக்கு அது ஏற்ற மாதிரி விளைவுகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வச்சு மக்கள் இருக்கக்கூடிய பகுதியை வச்சு அது வேறுபடும். இப்போ இந்த myanmar ஐ வந்து பொறுத் myanmar ஐ வர பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபால்ட் ஜோன் இருக்கு. அந்த ஃபால்ட் ஜோன் என்னன்னு பார்த்தோம்னா பேர் வந்து சகாயிங் ஃபால்ட் அப்படின்னு. இந்த ஃபால்ட் முதல்ல myanmar நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு பார்ப்போம். இந்தியா இருக்கு. இந்தியாவுக்கு கிழக்குல பங்களாதேஷ் இருக்கு. அது பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு தான் myanmar, பர்மா. ஸோ இங்க இது இங்க நார்த நார்தர்ன் பவுண்டரியா வந்து ஹிமாலயன் ரேஞ்சஸ். ஸோ அங்க அந்த இமயமலை பகுதியில இருந்து கீழே தெற்கு நோக்கி அந்தமான் நிக்கோபார் பகுதி வர ஒரு ஃபால்ட் ஜோன், நேரா கோடு போட்ட மாதிரி ஒரு ஃபால்ட் ஜோன் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அந்த ஃபால்ட் ஜோன் வந்து இருக்கு. அந்த ஃபால்ட் ஜோன் பேர் வந்து சகாயிங் ஃபால்ட். ஸோ இந்த ஃபால்ட்டு பூமிக்கு அடியில இருக்கு. கரெக்டா அந்த ஃபால்ட்டுக்கு மேலதான் myanmar நாடு இருக்கு. ஸோ இந்த ஃபால்ட்டு, குறிப்பிட்ட இந்த ஃபால்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்றேன். இந்தியாவுடைய ஃபால்ட் ஜோன் வந்து ரெண்டு ஒரு ரெண்டு கான்டினென்ட் பிளேட் கான்டினென்ட்ஸ் வந்து மோதுறது, ரெண்டு கான்டினென்ட் பிளேட்ஸ் வந்து மோதும். அதனால இங்க நிலநடுக்கங்கள் நிலநடுக்கம் ஏற்படும். ஆஹ் இங்க myanmar ஐ வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு கண்டத்தட்டுகளும் சைடு வாக்கில் மூவ் ஆகும், லேட்ரல் மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால இங்க ஏற்படக்கூடிய நிலநடுக்கங்கள் வந்து பார்த்தோம்னா ஷாலோ எர்த்குவேக்கா இருக்கும். அதாவது ஆழ குறைந்த ஆழம் குறைந்த பகுதியில இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படும். ஆழம் குறைந்த இடத்துல இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது அதுல இருந்து வரக்கூடிய அதிர்வுகள் பூமியை வந்து ரொம்ப வேகமா வந்து அடையும். ஸோ அதனாலதான் குறிப்பிட்ட இந்த பகுதியில நமக்கு அதிகமான நிலநடுக்கங்கள், ரிக்டர் அளவுல அதிகமான நிலநடுக்கங்கள் myanmar ல ஏற்பட்டிருக்கு. கடந்த ஒரு நூறு நூத்தி இருபது ஆண்டுகளை பார்த்தோம்னா இது பதினஞ்சாவது நிலநடுக்கம் ரிக்டர் ஆறுக்கு மேல பதிவாகிறது. ஸோ ஒரு பகுதியில குறிப்பிட்ட சிறு சிறிய சிறிய காலத்துல அதிக எண்ணிக்கையிலான அதிக ரிக்டர் அளவு கொண்ட நிலநடுக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் இதுதான் ஆக்சுவலா.
ம்.
ஸோ இவ்வளவு பெரிய தாக்கம், அதனாலதான் இங்க myanmar ஐ பொறுத்தவரை பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டு, அதுவும் இல்லாம myanmar உடைய இரண்டாவது பெரிய நகரமான மேங்லே மேங்லேல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த நிலநடுக்கம் வந்து அதோடைய அதோடைய எபிசென்டர் பாயிண்ட் இருக்கு. அதாவது அந்த நிலநடுக்கம் மையம் கொண்ட இடம் வந்து பார்த்தோம்னா myanmar ல இருந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவு தான். ஸோ அதனால அதிக அளவிலான கிட்டத்தட்ட அந்த நகரத்துல மட்டும் பன்னெண்டு லட்சம் மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ம்.
ஸோ அதனால பெரிய ஒரு தாக்கம், பாதிப்பா இந்த நிலநடுக்கம், குறிப்பிட்ட நிலநடுக்கம் வந்து ஏற்படும். ஸோ இந்த வேவ்ஸ் வந்து சுத்தியும் டிராவல் ஆகும். அப்புறம் சுத்தியும் டிராவல் ஆனதுதான் வந்து நமக்கு தாய்லாந்துல வந்து உணரப்பட்டது.
ம்.
தாய்லாந்துல இருக்கக்கூடிய அந்த பெரிய பில்டிங்ஸ் எல்லாமே இடிஞ்சு விழுந்தது. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஏர்போர்ட்ஸ் ரன்வேலாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. எந்த ஒரு ஏர் டிரான்ஸ்போர்ட்டே இல்லாத அளவுக்கு இருந்தது நேற்று.
Okay, okay. Okay sir. Sir அ இதெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட இந்த ரெக்டர் பத்தி நான் உங்ககிட்ட கேட்கணும். இந்த அளவுகள் வருதுல்ல சார். சோ அது வந்து என்ன அப்படின்னா, எ எ என்கிட்ட சிலர் சொல்லும்போதும், நான் சில ஆர் அண்ட் டி வொர்க் பண்ணும்போதுமே என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஒண்ணுல இருந்து நாலுக்கு போற ஒரு ரெக்டர் அ சம்திங் அந்த ஒரு அளவு வந்து அதுல இருக்கிற ஒரு மேஜரான ஒரு அஃபெக்ட் இருக்கும். இல்லன்னா அதுல இருக்கிற ஒரு டேமேஜ் வந்து சிக்ஸ் ஒரு செவன்ல இருந்து செவன் பாயிண்ட் ஃபோர்க்கு போகும்போதே அந்த அதிர்வு வந்து அதோட மேலேயே இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மைதானா சார்? ஒரு பாயிண்ட் அதாவது நம்பரா இப்ப ஒண்ணுல இருந்து ஒரு நாலு ரெக்டர் ஆ.
ஆமா, இது அளவுதான். ஆமா, இது வந்து ரிக்டர் அளவு, மேக்னிடியூடோட அளவு வந்து ரிக்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது கண்டுபிடிச்சவர் வந்து ஏதோ ரிக்டர் நான் பேர் முடியறதால அதுக்கு அவரு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது மேக்னிடியூட்ல வந்து அளவு குறிக்கிறது.
ம்.
ரிக்டர் அளவு நான் அஞ்சு வரையும் பார்த்தோம்னா அஞ்சு ம மனிதர்களால உணரும் உணரப்பட முடியும்.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாம சிறிய சிறிய ஒரு டேமேஜ் வந்து அது ஏற்படுத்தும். சின்ன லைட்டா ஷேக் ஷேக் ஆகுறது. அது அஞ்சுக்கு மேல போகும்போது அதோடைய தாக்கம் வந்து அதிகமா இருக்கும்.
ம்.
அது வந்து நம்ம லைட்டா ஒரு ஒரு அஞ்சு கிலோ எடுத்து அடிக்கிறதுக்கும் பத்து கிலோ எடுத்து அடிக்கிறதுக்கும் இல்லை சும்மா கையிலே அடிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அப்படிதான் நாம் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ சின்ன அதை மைன்யூட்டா இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா அதிகமாகறாங்க. ஸோ ரிக்டர் அஞ்சு ஆறு ஏழு இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இது பாதிப்பு எங்க ரொம்ப அதிகமா ஆகும் அப்படின்னா, இப்ப myanmar மாதிரி இப்ப மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் வந்து மையமா இருந்து பாஸ் ஆச்சு இல்லை வந்ததுன்னா மக்கள் இது மக்கள் உயிரிழப்புகள் ஏற்படும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே நாசமாகும், ஒரு பெரிய சேதத்தை வந்து இது வந்து ஏற்படும்.
ம். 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 ஆ okay sir. Sir அதான் ஆ இந்த மாரி பாதிப்புகள் வரும்போது ஏன்னா அ இப்ப இருக்கிறதுலயே அதிகமான அ அ வந்த ஒரு பாயிண்ட்ன்னு சொல்லணும்னா, இப்ப myanmar ல வந்திருக்கு. பட் இந்த பாதிப்பு வந்து நம்ம இந்தியா வரைக்கும் வந்து அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்லாம் சிலர் சொல்றாங்க. அது உண்மைதானா சார்? ஏற்படுத்துமா?
ஆஹ் இப்படி இது வந்து ரெண்டு வகையா நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப அடுத்ததா இப்ப நேத்து myanmar ல ஒரு நில ரெண்டு நில நிலநடுக்கம் வந்து, ஸோ இதுக்கப்புறம் அதே பகுதியில நிலநடுக்கம் வருமா அப்படின்னு கேட்டா வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ம்.
வராதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அது இன்னைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம், அடுத்த வாரத்திலே வரலாம், அதுல அடுத்த மாதங்கள்ல கூட ஆஹ் வரலாம். அது இதே அளவுல வரலாம், இதை விட கம்மியான அளவுல கூட வரலாம்.
ம்.
இதனால இதோடைய தாக்கத்தினால இந்திய நிலப்பரப்புக்கு வருமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் வராது. ஆனா இந்திய நிலப்புக்கு நிலப்பரப்புக்கு வருமான்னு கேட்டா வரும்.
ஆ.
இதோட எஃபெக்ட்னால இதுக்கு வருமான்னு கேட்டா கண்டிப்பா வராது.
ம்.
ஆஹ் இந்தியா இந்தியால அதிகமான நில நிலநடுக்கம் எங்க ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா,
ம்.
ம்.
இமயமலை தொடர் தான் ஒரு மேஜர் இடமா இருந்துகிட்டு இருக்கு. மேஜர் ஹாட்ஸ்பாட்டே அதுதான்.
ம்.
ஸோ இப்போ நேஷ்னல் சைஸ்மாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்க வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா டெய்லியும் ட்ரிமர்ஸ் வந்து பதிவாயிட்டே இருக்கு.
ம். ம்.
Three point five, three point four, four அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து பதிவாகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் பெருசா பெருசா ஃபீல் ஆகாது.
ஓ!
ஆனா ஏதோ ஒரு மூமெண்ட் வந்து அங்கே இருந்துகிட்டே வந்து இருக்குது. ஸோ இது பெருசா மக்களுக்கு பாதிப்படையும் போது அது பெரிய விதத்தில் ஏற்படுது.
ம்.
சொல்ல முடியாது, திடீர்னு இங்க இந்திய நிலப்பரப்புல ஒரு நிலநடுக்கம் ஏற்படலாம். ஆனா நம்ம இதையும் அதையும் வந்து கனெக்ட் பண்ணிக்க கூடாது.
ஆ.
ஏன்னா இது வேற, அது வேற, இது வேற ஃபால்ட் ஜோனு, அது வேற ஃபால்ட் ஜோன்.
ம். ம்.
ஸோ இப்ப நேற்று வந்ததோடைய அடுத்த எஃபெக்டா மறுபடியும் அந்த myanmar பகுதியில இன்னொரு நிலநடுக்கங்கள் வரத்துக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஹை சான்ஸ்ல இருக்கு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துருக்கியில இப்படிதான் நிலநடுக்கம் வந்தது.
ஓ.
தொடர்ந்து ரெண்டு நிலநடுக்கம் வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வேறொரு இடத்துக்கு தங்க வச்சுக்கப்பட்டாங்க. தங்க வச்ச தங்க வைக்கப்பட்ட முகாம்ல வந்து அந்த பகுதியில நிலநடுக்கம் ஏற்பட்டது.
ம்.
ஸோ அதோட உடனே சடன் அடுத்தடுத்து நிலநடுக்கம் வந்து ஏற்படும்.
ம்.
ஸோ இப்ப myanmar ல வந்தது பக்கத்துலேயே இந்தியாவுக்கு, அதனால இந்தியாவுக்கு வருமான்னு கேட்டா அதனாலலாம் வராது.
ம். ம்.
தனியா வருமான்னு கேட்டா அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து
அப்ப தனியா வர்ற பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார் இந்தியாவுக்கு?
ஆ இருக்கு. இந்தியாவுக்கு வந்து பார்த்தோம்னா ஹை சான்ஸ் எங்க இருக்குன்னா இமயமலை தொடர், நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ், குஜராத் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா high potential hotspot for earthquake.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா மொத்தம் அஞ்சு ஜோனா வந்து உலகம் முழுக்கவே வந்து இந்த நிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
earthquake ஜோன் ஒன் வந்து பார்த்தோம்னா சுத்தமாக நிலநடுக்கம் ஏற்படாத பகுதி. ஜோன் டூ, ஜோன் த்ரீ அப்படிங்கிற போது கொஞ்சம் கொஞ்சம் மீடியம், ரொம்ப மைனூட்டு, மாட்ரேட்டு, ஹை, அப்புறம் எக்ஸ்ட்ரீம் ஹை அப்படிங்கிற மாதிரி. சென்னை வந்து பார்த்தோம்னா ஜோன் த்ரீல வரும். Tamil Nadu zone two and zone த்ரீல வரும். சென்னை மாட்ரேட்ல வரும். சென்னையில வந்து பார்த்தோம்னா நமக்கு four, four point five, five அந்த அளவுக்கு வர வந்திருக்கு சென்னையில்.
ம்.
ஸோ சென்னைக்கு வரக்கூடிய நிலநடுக்கம் வந்து இந்த பவுண்டரினால கிடையாது, அது வந்து வேற ஒரு ப்ராசஸ்னால.
ம். ம்.
ஸோ அதனால அங்கே நிலநடுக்கம் ஏற்பட ஏற்படும்.
ம்.
ஸோ இதனால இந்தியாவுக்குலாம் கிடையாது.
ம்.
இந்தியாவுக்கு ஏற்பட இது நம்ம நேபாளில் வந்திருக்கு. நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரே, அது நம்ம தான் நாடு வகையா நாடுன்னு பிரிச்சு வச்சிருக்கோம். மற்றபடி ஒரே லேண்ட்ஸ் சர்ஃபேஸ் லேண்ட்ஸ்கேப் தான். ஸோ அங்கே ஏற்படும், அதனால கூட இங்கே ஏற்படலாம். இன்னைக்கு காலையில பார்த்தா ஆப்கானிஸ்தான்ல ஒரு நிலநடுக்கம் ஃபோர் பாயிண்ட் எயிட் அளவுக்கு பதிவாயிருந்தது. ஸோ இப்போ நேற்று அந்த myanmar ல அந்த நிலநடுக்கம் வரலன்னா இந்த ஆப்கானிஸ்தான்ல அந்த நிலநடுக்கம் பெருசா பேசப்பட்டிருக்காது.
ம். ம்.
ஏன்னா four point five, four point eight அப்படிங்கிறது லெஸ் டு மீடியம் அந்த கேட்டகரியில தான், லோ டு மீடியம் அந்த கேட்டகரியில தான் வரும்.
ம்.
பெரிய பெரிய அளவுல உணரப்படாது, பெரிய ஒரு பாதிப்பும் அது ஏற்படுத்தாது.
ம். ம்.
இனிமே ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி இங்க இவ்வளவு வந்தது, அங்க இவ்வளவு வந்தது தொடர்ச்சியா நியூஸ்.
கண்டிப்பா. சார், அ இன்னொன்னு வந்து இப்ப ரீசென்ட்டா என்னால அந்த வீடியோக்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. நிலநடுக்கம் வர்றதுனால சுனாமிகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
ஆமா, கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாட்டுக்கு சுனாமி ஏற்பட்டது வந்து சுமத்ரா தீவுல ஏற்பட்ட நிலநடுக்கம்னாலதான். இப்ப இந்த நான் இந்த சகாயிங் ஃபால்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த சகாயிங் ஃபால்ட் அப்படிங்கிறது myanmar ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபால்ட் ஜோன்.
ம். ம்.
அதே மாதிரி ஆஹ் சூடோ ஜூம்டோ அப்படின்ட்டு ஒரு சின்னதா ஒரு பகுதி, ஒரு ஃபால்ட் ஜோன் இருக்கு, பிளவு பகுதி.
ம்.
அந்த பகுதியில தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது சுமத்ரா தீவுல.
ம்.
அதோடைய எஃபெக்டால தான் நிலநடு இது சுனாமி வந்து நமக்கு வர ஏற்பட்டது. ஸோ ஒன்று கடல் பகுதியில வந்ததுன்னா அது சுனாமியா வந்து போயிடும். நில நிலப்பகுதியில வந்து பார்த்தோம்னா நேற்று myanmar ல ஏற்பட்ட நிலநடுக்கம் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தாய்லாந்துல ஒரு எஃபெக்ட் ஏற்பட்டது.
ம்.
ஸோ அதுதான் இங்க கடல் பகுதியில ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சுனாமி ஏற்பட்டது. ஸோ அது சுனாமி நிலநடுக்கம் வந்து சுனாமியை வந்து சுனாமியும் உண்டாக்கும், அதே மாதிரி எரிமலை வெடிப்புக்கும் ஏற்படுத்த வாய்ப்பு.
ம். சார், இப்ப கடைசியான ஒரு கேள்வி. என்னன்னா, இப்ப இந்த மாரி ஒரு மிகப்பெரிய அ நிலநடுக்கமோ, இல்ல ஒரு இயற்கை சீற்றம் வரும்போது அதுக்கான பிரிகாஷன்ஸ் கவர்ன்மென்ட் என்ன மாரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த earthquake ஜோன் வந்து பிரிக்கணும். இன்னும் ஃபர்தராக அதை வந்து கிளாசிஃபை பண்ணணும். இப்போ சென்னையே வந்து ஜோன் டூல இருந்து இப்போ மறுபடியும் அப்டேட் பண்ணி ஜோன் த்ரீல வந்து இதே மாதிரி எல்லா அந்தந்த நாட்டு அரசுகளும் இன்னொரு ஸ்டடி ஒன்று பண்ணி அது கரெக்டாக பார்க்கணும். இன்னொன்று இந்த அந்த மாதிரியான இடங்கள்ல ரொம்ப ஹை பொட்டன்ஷியலாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்து மேற்கொள்றதை வந்து தவிர்க்கணும். இந்தியாவில் ஹிமாச்சல் ஹிமாச்சல் பிரதேஷ், தேராதூன், ஜார் தேராதூன் அப்புறம் உத்தரகாண்ட் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப வல்னரபுளான ஏரியாவாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஜோஷிமத் அப்படிங்கக்கூடிய ஒரு இடமே வந்து பார்த்தோம்னா நிலத்துல மூழ்கிட்டு இருக்கு, அப்படியே சிங்க் ஆக்கிட்டு இருக்கு. அங்க வந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்து அங்க மேற்கொண்டு.
ம்.
ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரீ ஸ்டடி பண்ணிட்டு தான் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களாக இருந்தாலும் அங்கே கொண்டு வரணும். இன்னொன்று நம்ம மற்ற இயற்கை சீற்றங்களாலாம் வந்து கணிச்சிட முடியும். இப்போ வந்து ஒரு புயல் உருவாகுது, இல்லை ஒரு ஹீட் வேவ் வருது அப்படின்னா ஸோ அது வந்து நம்மளால வந்து கணிச்சிட முடியும்.
ம்.
மழை வருது, புயல் வெள்ளம் வரப்போகுது, புயல் வருது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கலாம். ஆனால் நிலநடுக்கங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி கிடையாது. இயற்கையா உருவாகுறது. இன்னொன்று அதை வந்து நம்மளால கணிக்க முடியாது. ஸோ நம்மளால எந்த அளவுக்கு ரிஸ்கை கம்மி பண்ண முடியுமோ அதுதான் நம்ம பண்ணணும்.
ம்.
அதுக்குண்டான மெஷர்ஸ் மட்டும்தான் நம்ம எடுக்கணும்.
புரியுது. ரொம்ப நன்றி சார். அ நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த நேரலைய குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you, thank you so much. நன்றி.
Thank you.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.